பறவைகள் மாலை நேரத்துல கூட்டை நோக்கி போகும்போது அதுங்க ஒரு ஆசை இருக்கும். ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது என்ன ஆசை என்றால், அவைகள் இரையை தேடி அந்த இரையை கண்டுபிடித்த பிறகு அந்த இரையை குடும்பத்தோட சாப்பிடணும் அல்லது அதோடைய பறவையுடைய குஞ்சுகளுக்கு தரணும் அப்படின்றதுனால பறவைகள் வேக வேக வேகமாக மாலை சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்துல தன்னுடைய இருப்பிடத்துக்கு போகும். அந்த பறவைகளுக்கும் அயலகத்தில் வாழும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. ஒவ்வொரு அயலக தமிழரும் எப்பயாவது விடுமுறை வருமா, எப்பயாவது ஊருக்கு போற ஒரு வாய்ப்பு வருமா, எப்பயாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு சந்தோஷமா குடும்பத்தோட செலவு செய்ய முடியுமா அப்படின்ட்டு எவ்வளவுதான் வெளிநாட்டுல வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அவங்க ஊருக்கு போகும்போது ஒரே ஒரு மனநிலை என்னன்னா ஒரு மகிழ்வு, ஒரு ஆசை. அந்த மகிழ்வோட தான் பல அயலக பறவைகள், தமிழ் பறவைகள் தத்தமுடைய நாட்டுக்கு போவாங்க. இப்ப நம்மோட இணைஞ்சிருக்கிறது என்னை போலவே ஒரு பறவை, திரு தியாகராஜன் நடராஜன் அவர்கள். வணக்கம் தியாகராஜன்.
வணக்கம்மா.
இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பள்ளி பருவத்துல நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்க முடிஞ்சா?
ஆ. ஆ. கண்டிப்பாக இல்ல.
பள்ளி பருவத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அல்லது வாங்கப்பட்டதோ உங்களுடைய ஆசைக்குரிய பொருள்களா அல்லது மற்றவரின் ஆசைக்குரிய பொருள்களா?
நமக்கு முதல்ல ஆசை வர்றதே கம்மி. ஏன் அப்படின்னா ஆப்ஷன்ஸே ரொம்ப கம்மி. முதல்ல இதெல்லாம் நம்மளால வாங்க முடியுமா? உதாரணத்திற்கு ஒரு ஃபோன்னா வாய்ப்பே கிடையாது. அப்ப கண்டு கூட கண்டுபிடிக்க கூட முடியல. ஆனா ஒரு சின்ன தின்பண்டங்களோ கூட நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட கையில காசு இருக்காது அப்படிங்கிறது தான் முதல் எண்ணமே.
அதாவது நமக்கு அறிமுகமான தின்பண்டங்களோ அல்லது நமக்கு அறிமுகமான பொருட்களுடைய எண்ணிக்கையோ மிக மிக குறைவாக தான் இருந்துச்சு அப்படின்றது உங்களுடைய கருத்து.
ஆமா. ஆமா.
இன்றைய காலகட்டத்துல
இன்றைய காலகட்டத்துல உலகத்துல இருக்க எல்லா பொருளையும் நாம பார்க்கக்கூடிய அல்லது நம்ம ஆக்சசிபிளாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது.
ஒரு காலத்துல அயலகத்துல இருந்து போகும்போது இனிப்புகளை கொண்டு போவாங்க, அல்லது டிவி வாங்கிட்டு போவாங்க, இல்லது அல்லது தைல பாட்டில் வாங்கிட்டு போவாங்க, அல்லது அந்த நாட்டுக்கே உரிய பழங்கள், அதாவது பாதாம் பாதாமோ அல்லது பேரிச்சம்பழமோ வாங்கிட்டு போவாங்க.
ஆமா. ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த பொருட்கள் அப்ப நம்ம தாய் தமிழ்நாட்டுல கிடைப்பதற்கு மிக மிக அரிய பொருட்கள் அல்லது கிடைக்கவே கிடைக்காதுன்ற பொருள்.
அரிய பொருள். ஆமா.
இப்போ எப்படி நினைக்கிறீங்க தியாகா, நம்ம ஊர்ல எல்லாம் கிடைக்குதுங்களா?
இப்ப கிராமம் வரைக்குமே சிங்கப்பூர் ஷாப்பிங் சென்டர் ஒரு கடையவே கட்டி உருவாக்கி வச்சிருக்காங்க. உள்ள இருக்கிறது சிங்கப்பூர்ல கூட கிடைக்காத பொருட்கள்லாம் சிங்கப்பூர் ஷாப்பிங் சென்டர்ல கிடைக்குது நம்ம ஊர்ல.
அதாவது இந்த ஸ்னிக்கர்ஸ், டோபல் ராம், கெய்சா அப்படின்ட்டு பல்வேறு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இனிப்பு ஸ்பெஷல் இருக்கும்.
ஆமா. ஆமா.
இந்த இனிப்புகள்லாம் மிக மிக சாதாரணமாக சின்ன சின்ன ஊர்லயும் சின்ன சின்ன கடைகள்லயும் இருக்குதுன்றது ஒரு பக்கம் மகிழ்வு.
ஆமா.
ஏன்னா வெளிநாட்டுல இருக்கவங்க மட்டும்தான் அந்த தின்பண்டம் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, உள்ளூர்லயே சாப்பிடலாம், அதுல எந்த ஒரு தவறும் இல்லை.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா நான் ஆச்சரியப்பட்டது அல்லது நான் பயந்த விஷயம் என்னன்னா, நம்ம ஊர்ல இப்போதைக்கு அந்த பர்ச்சேசிங் பவர் என்பது ரொம்ப அதிகமாயிடுச்சோ, அதே சமயத்துல எக்கனாமி அதே சமயத்துல நாட்டுடைய எக்கனாமி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது பலருக்கு தெரியும், அனுபவத்திலே தெரியும்.
ஆ. ஆ. உண்மைதான். ஆ.
விலைவாசி ஏறுது விலைவாசி ஏறுதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் நாம வாங்கக்கூடிய ப- பண்டங்களுடைய விலையை வந்து பல பேர் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஜஸ்ட் லைக் வாங்கிடுறாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு.
ஆமா. அது உண்மைதான். ஆமா. இப்ப நம்ம இங்க இருந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போனா கூட அந்த மகிழ்வை தாண்டி ஒரு ஏளனமான ஒரு பேச்சு, அதுதான் இங்கேயே கிடைக்குமா, இதே எதுக்கு நீ அங்க இருந்து சுமந்துட்டு வர, அந்த மாதிரியான ஒரு ஒரு
ஆஹ் அது மட்டும் இல்ல, விலைய விலையை கண்டு விலையை கண்டுபிடிச்சிடுறாங்க.
விலையை கண்டுபிடிச்சிடறானுங்க. நம்ம இங்க இருந்து அந்த ஒரு டாலர் ஷாப் ரெண்டு டாலர் ஷாப்ல இருந்து வாங்கிட்டு போனா கூட, இதை நீ முஸ்தபாலையோ அல்லது பெரிய பெரிய ஷாப்லயோ நீ வாங்கினா கூட நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அவங்க நமக்கு சஜஸ்ட் பண்ற அளவுக்கு.
ஆஹ் அந்த பிளேவர்ஸும் எது எது எந்தெந்த இனிப்புல எந்தெந்த மாதிரி பிளேவர் வருதுன்ற ஒரு தகவலும் அவங்களுக்கு தெரியுது.
ஆமா.
எதையுமே அவங்க வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்ற ஒரு எண்ணமே இல்லை. நமக்கு தான் எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரி ஒரு எண்ணம் இப்பவும் இருக்கு. ஏன்னா நம்ம ஊருக்கு போகும்போதுதான் அந்த இனிப்புகளை நம்மளே வாங்குறோம்.
ஆமா.
அதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கையில அந்த சூடுபட்ட பூனை அப்படின்ற ஒரு மனோபாவமா நமக்கு தேவை. என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆஹ் அதுக்கு காரணம் ஆமா, பொதுவாவே நம்ம பொதுவாவே நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு பர்ஸ வெளியில எடுக்கும் போதே ஒரு வலி இருக்கும். அதுல இருந்து காசை திருப்பி எடுத்து கடைக்காரன்ட்ட கொடுத்து அந்த பொருளுக்கு ஏத்த விலையை நம்ம கொடுத்தோமான்னு கேட்டா கண்டிப்பாக இருக்காது. அதுல ஆயிரம் சிந்தனைகள் வரும். அதுக்கு காரணம் கண்டிப்பா நம்ம சின்ன வயசுல பட்ட அனுபவங்கள் தான். நம்மளால அது சில நேரங்கள்ல வாங்க முடியாம அந்த வேதனையில எதற்கு தேவையில்லாம காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு வரும்.
நான் ஒரு மூன்று ஊர்களுக்கு போயிருந்தேன். ரெண்டு வந்து பெரிய ஊர், ஹைதராபாத், சென்னை என்ற இரண்டு பெரிய ஊர். இன்னொன்னு என்னுடைய சொந்த ஊருக்கு போயிருந்தேன். இது மூணுலயுமே நான் பார்த்த ஒரு ஒற்றுமை என்னன்னா சாலை, சாலையில இருக்கிற டிராபிக் ஜாம்.
ம்.
இந்த பர்ச்சேசிங் பவருக்கும் இந்த டிராபிக் ஜாமுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறதா நான் உணர்றேன் தியாகா.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நான் நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்களுடைய தெருவுல என்னுடைய தெருவுல ஒரு காரு அல்லது ரெண்டு காரு வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் கிராஸ் ஆகும். அதுவும் யாரோ வாடகைக்கு பிடிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு கார் இருக்குது. ஒரு வீட்டுக்கு ரெண்டு கார் இருக்குது. மக்கள் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படிங்கறது ஒரு கேள்வி இருந்தாலும் கூட, வெளிநாட்டுல இருக்கிற நம்மளால கூட ஒரு கார் வாங்க முடியாத சூழல்ல இருக்கும்போது அங்க இருக்கிறவங்களால எப்படி ஒரு கார் ரெண்டு கார் வாங்க முடியுது? மினிமம் ஒரு டூ வீலர் வச்சிருப்பாங்க. இதைதான் நான் நேரடியா பாக்குறேன். ஆமா, கரெக்டா? நீங்க வந்து
அ- அதுக்கு அதுக்கு காரணம் மனநிலையே ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன் தியாகா. ஏன்னா அயலகத்துக்கு வர பறவைகளாகிய நாம பணத்தை சேர்க்கணுன்ற அந்த குறிக்கோளோடவும், நாம இன்னமும் நம்ம எந்த நாட்டுல இருந்தாலும் அந்த நாட்டுடைய பணத்தை இந்திய பணத்தோட ஒப்பிட்டு பார்த்து ஒவ்வொரு பொருள் வாங்கும் போதும் நாம அதை கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி இதுக்கு பதில் ஆயிரம் ரூபாய் பேங்க்ல இந்தியால போட்டிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை எண்ணத்துல நம்ம இருக்கோம்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இப்போ அங்க நம்மள மாதிரியே பணிபுரியிற, ஆனா வெளிநாட்டுக்கு வராம இந்தியாவிலேயே பணிபுரிறவங்க அவங்க அந்த மாதிரியான கணக்கு போடாம நேரடியாக அவங்க நான் வெளிநாட்டுக்கு போல, ஆனா எனக்கு அந்த பெனிஃபிட்ஸ் தான் வேணும், அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஒரு ஒரு சூழலோ அல்லது வெளிநாட்டுல இருக்கிற அந்த பெனிஃபிட்ஸோ எனக்கு வரணும் அப்படின்ற ஒரு மாயையில வந்து அவங்க சிக்கிட்டாங்களோன்னு ஒரு எண்ணம் தியாகா.
ஆமா. ஆமா. ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்ற டெபினேஷனே இப்ப டோட்டலா தவறாயிடுச்சோ அப்படின்றது என்னுடைய எண்ணம்.
ஆ.
அதனால இப்ப வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்க முடியாத சூழல்ல அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லா சூழலையும் நம்ம வீட்டிலேயே உருவாக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்துல வாழ்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அவர்களுக்கு வெளிநாட்டு சூழலை பத்தி யாருமே சரியா சொல்லி தரல, அல்லது திரைப்படங்கள்ல இருக்கிற வெளிநாட்டு சூழலை பார்த்துட்டு நாங்களும் வந்து ஒரு பெரிய காரை வாங்குவோம், நாங்களும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் மாலுக்கு போவோம், நாங்களும் வந்து திரைப்படங்களுக்கு போவோம், ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவோம், இதுதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க வெளிநாட்டுல அப்படின்ற அந்த எண்ணத்தினால அவங்களுடைய பையிங் பவர் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்க மாதிரி ஒரு எண்ணம்.
ம். ஆமா. ம். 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 ம்.
அதாவது சேவிங்ஸை விட பையிங் பையிங் இன்டென்ஷன் வந்து ரொம்ப அதிகமா போற மாதிரி ஒரு எண்ணம் தேவை எனக்கு.
ஆ. அதை தாண்டி அந்த நீங்க சேவிங்ஸையும் தாண்டி அந்த கடன் சுமை அப்படின்னு ஒண்ணு உள்ள வருது பாருங்க. அந்த கடன் வாங்கி சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து வாங்கினா கூட பரவாயில்லையே, ஆனா கடன் வாங்கி இவ்வளவு லக்ஸரியான பொருட்களை வாங்கி அனுபவிக்கிறாங்களோ அப்படித்தானே நிறைய குடும்பங்கள் இப்ப கடன் தொல்லையால சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் இல்ல, அது கடன் இல்லாம அவங்க வாங்கினாங்கன்னா மகிழ்வு. ஆனா நான் பள்ளி படிக்கும் போது ஒரு பெரிய கடன் அப்படின்னா எங்க அப்பா அம்மா வந்து வீட்டுக்காக வாங்கின கடனா இருக்கும், அல்லது நகை அடமானம் வச்சு நகை அடமானம் வச்சுன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டில நகை அடமானம் வச்சு வாங்கின கடனா இருக்கும்.
ம். ஆ.
அதை தாண்டிய கடன்கள்னா பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கின காஃபி தூள் கடனு, எதிர் வீட்டுல வாங்கின மிளகாத்தூள் கடனு, தைல பாட்டில ஒரு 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 நகை அளவுக்கு தைல தைலத்தை கடன் வாங்குவாங்க, அதை சக்கரை வாங்குவாங்க, ஒரு ஆழாக்கு சக்கரை வாங்குறது அப்படின்ட்டு அவர்களுடைய கடன் பட்டியல் வந்து மாறுபட்ட ஒரு கடன் பட்டியலா இருந்துச்சு.
ம். ஆமா. ஆ. ஆமா.
அதை திருப்பி செலுத்துவாங்க, வாங்கின மிளகாத்தூளை திருப்பி கொடுப்பாங்க.
ஆமா. ஆமா. நான் முந்தான ஆமா. நான் முந்தானத்து உன்கிட்ட வாங்கின குழம்பு நான் இப்ப குடுக்குறேன் அப்படிம்பாங்க. அதே குழம்பு இல்ல, வேற குழம்பு தான். அதை குடுக்கிற கூடிய கடன் அதெல்லாம் பாத்துக்குவோம்.
ஆனா இப்போ இன்றைய காலகட்டத்துல ஒரு ஹோட்டலுக்கு போனா கூட ரெண்டு பேர் மூணு பேர் ஹோட்டலுக்கு போனா நான் செலவு பண்றேன் அப்படின்னு கை தூக்குற எண்ணிக்கை இப்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஆ. ஆ. ம்.
அந்த காலத்துல என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றது வந்து கூச்சப்படாம சொல்றதோ, அல்லது இப்ப எங்க அப்பாலாம் போனாருன்னா ஒரு போண்டா வாங்கினாருன்னா போண்டா ஒரு பால் வாங்கினா கூட அவர் சொல்லுவாரு, ஏன்பா இந்த ஒரு போண்டா ஒரு பால் நீங்க சாப்பிட்ட பரோட்டாக்கு நீங்க காசு கொடுத்துருங்க அப்படின்ட்டு கேட்டு பே பண்ணுவாரு.
அது. ம். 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 ஆ. ம்.
அல்லது கை நீட்டி ஒவ்வொருத்தருக்கு என்ன ஆச்சுன்றதையும் செக் பண்ணிட்டு பே பண்ணுவாரு.
ம்.
ஆனா இன்றைய காலகட்டத்துல முன்பின் ரொம்ப பழக்கம் இல்லாதவர்கள் கூட ஒரு வீம்புக்குனா கூட நாங்க செலவு பண்ண தயாரா இருக்கோம், ஜஸ்ட் லைக் that பே பண்றதுக்கான ஒரு சூழலும் உருவானதாக ஒரு ஃபீல் எனக்கு தேவை.
சரி. ஆ. ஆ. ம். உண்மதான். ஆமா, உண்மதான். இப்ப நீங்க போன அந்த ட்ரிப்ல எத்தன தடவ உங்க பர்ஸ வெளியில எடுத்து, அடப்பாவிகளா இது சிங்கப்பூர்லயே பரவாயில்லையே! அப்படின்னு எத்தன இடத்துல நெனச்சீங்க?
எல்லா இடத்துலயும் நினைச்சேன். ஹைதராபாத்ல ஒரு இரவு உணவுக்கு போயிருந்தேன் நண்பர்களோட சேர்ந்து, ஒரு நாலஞ்சு பேர் தான். அந்த இடத்துல கூட எனக்கு மனசு வரல, உண்மையா சொல்ல எனக்கு மனசு வரல.
ஆ. ம்.
அந்த இடத்துல நான் ஒருத்த மட்டும் தான் வெளிநாட்டுல இருந்து வரேன், மத்தவங்க எல்லாமே ஹைதராபாத்லயே வாழக்கூடிய தமிழர்கள்.
ஆ.
சென்னையில இருந்து ஹைதராபாத்துக்கு வந்து வேலை செய்யற தமிழர்கள். அவங்கள சந்திக்கும் போது அவங்க தயாரா இருக்காங்க என்னை கூப்பிட்டு போன.
ம். ஆ.
நான் வந்து தயிர் சாதம் இருந்தா போதும், வீட்டுல தயிர் சாதம் இருந்தா போதும், இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல வெளியே போலாம் அப்படின்ட்டு அசைவ உணவு வகை, சைவ உணவு வகை, அது மட்டும் இல்லாம இந்த சோடான்னு வாங்க பத்தி நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல சோடா, அந்த சோடாவுடைய விலையே உலக விலையா இருக்கு இப்போ.
ஆ. அ. ஆ. ஆ.
ஆனா அது சோடா மாதிரியே இல்ல, அது அது ஒரு சோடாவே இல்ல, அது எல்லாமே இருக்கு சோடால.
ஆ. ஆ. ஆ.
அது பன்னீர் சோடா மட்டும் நமக்கு தெரிஞ்சு பன்னீர் சோடா சாதா சோடான்னுவோம்.
ஆ.
இப்போ
கோலி சோடா.
ம்.
இப்போ கலர் கலரா இருக்கு, எல்லா சோடாவும் இருக்கு.
<laughs>
விலையும் எழுபது ரூபாய்க்கு மேல இருக்கு ஒவ்வொரு சோடாவுடைய விலையும்.
ம். ஆ.
அதனால ஹைதராபாத்ல நான் பர்சே எடுக்கல தேவை.
ஆ.
உண்மையா சொன்னா எல்லாமே மத்தவங்க செலவு பண்ணாங்க.
ஆ.
சென்னையில கோயம்பேடுக்கு எதிர்க்க ஒரு உணவு விருந்துக்கு உணவுக்கு கூட்டு போயிருந்தாங்க.
ம்.
இது வந்து சென்னை நண்பர்கள்.
ம்.
அந்த இடத்துலயும் பில்லு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்போம், சாப்பிட்டுருப்போம்.
ஆ.
ரொம்ப பெருசா சாப்பிடல. பத்தாயிரம் ரூபாய் கிட்ட பில்லு வந்துச்சு.
ஆ. ஆ.
அதையும் நான் கட்டல. நான் இது இப்பயே சொல்றேன், நான் அதை கட்டல.
ஆ.
என் நண்பர் ஒருத்தர் தான் அதை கட்டினாரு.
ஆ.
நான் அவர்கிட்ட வந்து உங்களுடைய ஜிபேக்கோ இல்ல உங்களுடைய வங்கிக்கோ நான் அனுப்புறேன் அப்படின்னு.
ஆ.
அவர் சேச்சா நம்ம பாக்குறதே எப்பயோ பாக்குறோம், எதுக்கு நீங்க தரீங்கன்னாரு.
ம்.
சத்தியமா சொல்றேன், இதே இது எங்க அப்பா காலத்திலயோ அல்லது என்னுடைய கல்லூரி காலத்திலயோ நடந்திருந்தா வாய்ப்பே இல்லை.
ஆ. ஆ.
பத்தாயிரம் என்பது ஒரு இரண்டு மாத சம்பளத்துக்கு அதிகமானது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. அப்ப இப்ப இப்ப அந்த பர்ச்சேசிங் உடைய பவர் அதிகமாகுது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இது ஒரு சாரார்ட்ட மட்டும்தானோ அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது.
கரெக்ட், அந்த பேலன்ஸ்.
ஆமா. ஈக்குவாலிட்டி வந்து கண்டிப்பா இல்ல, சமமாக இல்ல அப்படிங்கிறது தான் நிதர்சனம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப ஐடி வந்ததுக்கு அப்புறம் தான் ரியல் எஸ்டேட் பூம் ஆச்சு. ஐடி வந்ததுக்கு அப்புறம் தான் ரியல் எஸ்டேட் வேலை விலையை ஏற்றி விட்டாங்க. ஆஹ் இப்படின்னு சொல்லிட்டு ஐடி பசங்க மேல நிறைய கேஸ் அள்ளி போடுற மாதிரி தான் இதுவும் நான் நினைக்கிறேன்.
காரணம் அகைன் திரும்ப நான் ஹைதராபாத் சூழலை கொண்டு போனா ரியல் எஸ்டேட் மார்க்கெட் பீக்ல இருக்கு.
ம். ஆ.
ரியல் எஸ்டேட் மார்க்கெட் பீக்ல இருக்கிற காரணத்தினால பல்வேறு கட்டமைப்புகளோ அல்லது கட்டடங்களோ வீடுகளோ கட்டிட்டே இருக்காங்க.
ம்.
அதனால உள்ளூருடைய விலையை உள்ளூருடைய வேலை வாய்ப்பும் ரொம்ப அதிகமா போகுது. நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த ஒரு பெரிய டிஃபரன்ஸ் ஹைதராபாத்ல மோரல்லஸ் அவங்க செல்ஃப் சஸ்டைனபிலிட்டியில இருக்காங்க.
ஆ. ஆ.
அதாகப்பட்டது. பெங்களூர்ல போனீங்கன்னா நாலுல ஒருத்தர் தான் கன்னட கன்னடம் பேசுறவங்க இருப்பாங்க.
ம்.
மத்த மூணு பேர் வேறு மாநிலத்தையோ வேறு மொழியோ பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா ஹைதராபாத்ல நான் சந்தித்த அந்த இரண்டு வார காலங்கள்ல சந்தித்ததுல பெரும்பாலானவர்கள் தெலுங்கு அல்லது தெலுங்கு சார்ந்த, அதாவது ஹைதராபாத்துக்கே உரித்தான அந்த இந்தி மொழி அதை பேசுறதா இருக்காங்களே தவிர வேறு மாநிலங்களிலிருந்து வந்து வேலை செய்யறவங்க மிக மிக குறைவு.
ஆ. ஆ. ம். ஆ, ஆ. ம்.
எக்ஸப்ஷன் ஹோட்டல்ல வேலை செய்யற அந்த நார்த் ஈஸ்ட் இந்தியா, அது தமிழ்நாட்டிலே இருக்கிற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு.
ஆ. ம். ஆ.
ஆனா ஹைதராபாத் மிக அதிகமாக வளர்ந்திருக்கு.
ஆ.
பர்ச்சேசிங் பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்.
ஆனா என் பயம் ஹைதராபாத்தை நோக்கி இல்ல, என் பயம் தமிழ்நாட்டை நோக்கி தான் என் பயம்.
ம். ஆ. ஆ. இப்ப ஹைதராபாத்துக்கும் சென்னைக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்க?
ஹைதராபாத்ல பார்க்கும்போது பல்வேறு வேலைகள்ல உள்ளூர் மக்கள் வேலை செய்யறாங்க.
ஆ.
சென்னையில நான் பார்த்த வரைக்கும் வேலை செய்யறவருடைய நம்மளுடைய என்னுடைய நண்பர்களே பல பேர் தொழில் தான் செய்யறாங்களே தவிர அவர்கள் வந்து வேலை செய்யற மாதிரி தெரியல, ஐடி வேலை செய்யற மாதிரி தெரியல.
ஆ.
ஏதாவது ஒரு பிசினஸ் ஏதோ பிசினஸ் சொல்றாங்களே தவிர அந்த பிசினஸ் நிலையா பண்ற மாதிரி தெரியல.
ம்.
ஆனா அவங்களுக்கு அந்த பயமும் இல்லை. லாஸ் மேக்கிங் யூனிட்டா இருந்தாலும் நாங்க ரன் பண்றோம் அப்படின்ற ஒரு ஒரு சூழல் இருக்கு.
ஆ.
அதன் பிறகு உணவுக்காக ஒரு ஒரு மணி நேரம் பயணம் பண்ணி கூட ஒரு உ- உணவுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஆஹ் அந்த விருப்பங்களோ அல்லது நேரங்களோ ஒதுக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் இப்ப வந்திருக்காங்கன்றது இன்னொரு இது.
ஆ.
ஏன்னா நண்பர்களை பார்த்தா டீ கடைக்கு போவோம்.
ஆ.
இப்ப நம்ம டீ கடை பெஞ்சுன்னு நம்ம பேசுற மாதிரி நண்பர்களை பார்த்தா டீ கடைக்கு போவோம்.
ஆமா. ஆ. ஆ.
அதிகபட்சம் ஒரு பஜ்ஜி வாங்குவோம், ரெண்டு பஜ்ஜி வாங்குவோம், இல்ல ரஸ்க் ஒன்று வாங்குவோம், இல்ல ஒரு பன்னு வாங்குவோம். இதுதான் நம்ம ஆக ஆக அதிகமான நண்பர்களுடைய செலவுன்னு இருக்கும்.
ஆமா.
ஆனா இப்போ ஒரு நண்பன் வரான் அப்படின்னாவே ஒரு ஸ்டார் ஹோட்டல்லையோ அல்லது குளிர் சாதனங்கள்ல வசதி இருக்கிற ஒரு இடத்துக்கோ போற மாதிரியோ அல்லது ஒரு அவுட்டிங் போற மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு.
ஆமா. ஆ.
அது அடிச்சுக்கிறாங்க வேற, எத்தனை கார் வரணும், என் கார் நான் கொண்டு வரட்டுமா வேணாவா, எனக்கு போறது கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ.
இதெல்லாம் வந்து எனக்கு மிக பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் உருவாக்குச்சுட்டாங்க.
ஆ.
உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஆச்சுங்களா சமீபத்துல?
ஐ ஓகே. ஆமா. நான் இப்ப சமீபத்தில சென்னைக்கு போகும்போது கூட இதே அனுபவம் தான். எ எண்ட் ஆஃப் the டே நம்ம உட்கார போறது ஒரு ஹோட்டல்ல ஒரு இட்லியோ, ஒரு தோசையோ சாப்பிடும்போது. ஒரு தோசைக்கான பில்ல பார்க்கும்போதே நமக்கு வயிறே நெறஞ்சு போயிருது. அந்த மாதிரியான ஒரு விலை அது. இது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா மக்கள் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லா உணவகத்திலயும் மக்கள் அலமோதுது கூட்டம். இப்ப இத மக்கள் வந்து முன்னேறிட்டு வராங்க அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியா எடுத்துக்கவா? அல்லன்னா இது வெறும் ஒரு சாரார் சார்ந்தது தான். மத்த மக்களுடைய நிலைமை என்ன? அவர்கள் என்ன பண்றாங்க? அப்படிங்கிற கேள்விக்கு உள்ள போகும்போது உங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்?
இந்த கருத்துல தான் ஹைதராபாத், அகைன் ஹைதராபாத் சென்னை கம்பேர் பண்றேன். ஹைதராபாத்ல நண்பர்களுடைய வீட்டுல பணிப்பெண்கள் பணிப்பெண்கள் பணிபுரிறவங்க நாலு பேர். நாங்க ஒருத்தவங்க வீட்டுல, ஒரு வீட்டுல நாலு பேர் பணிபுரிறாங்க.
ஆ.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க.
ம்.
அவங்க வீட்டுக்கு நாலு பணியாளர்கள். அந்த நான்கு பணியாளர்கள் யாருன்னு கேட்டா, சமையலுக்கு ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் டஸ்ட் பண்ணி, வீடு ஃபுல்லா டஸ்ட் பண்ணி, கார்டன் எல்லாம் வந்து கிளீன் பண்ணி, கார்டனா பெரிய இதுல சின்ன இதுதான் கார்டன், அதெல்லாம் கிளீன் பண்றது டெய்லி.
ஆ. ஆ. ம். ஆ.
அதுக்கு கணவன் மனைவியா ரெண்டு பேர் வேலைக்கு வராங்களாம்.
ஆ. ம்.
அதன் பிறகு இதர வேலைகள், இதர வேலைகள்னா குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரும்போது இல்ல டிஃபன் பாக்ஸ் மறந்துச்சுனாவோ, இல்ல வெளியே போய் காய்கறி வாங்கிட்டு வர்றது, பிஸ்கெட் வாங்கிட்டு வர்றது, ஏதாவது பே பண்றதுக்கு, அது அந்த ஆட் ஆஃப் அந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்குல்ல, அந்த சின்ன சின்ன வேலைகளுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் மாதிரி ஒருத்தர் உள்ள வச்சிருக்காங்க.
ம். ம். ஆ.
நாலு பேர் வேலைக்கு, அந்த நாலு பேர் வேலைக்கு வச்சிருக்குது.
இந்த வடிவேலு சொல்லுவார்ல. இதுல தான்டா பேலஸ், இதுல இருக்கிறவங்க எல்லாம் ராச பரம்பரை சார்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆளுங்கள நீங்க மீட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க ஹைதராபாத்ல.
அடுத்த லெவல் இருக்கு. அடுத்த லெவல் என்னன்னா, இவங்க எங்கேயாவது விடுமுறைக்காக இந்தியாக்குள்ள இந்தியாக்குள்ள வெளிநாட்டுல இந்தியாக்குள்ள வந்து அடிக்கடி விடுமுறைக்கு போறாங்க.
ஆ.
விடுமுறைக்கு போகும்போது இந்த நாலு பேர்ல குறைந்தபட்சம் இரண்டு பேரோ அல்லது மூணு பேரையும் கூட கூட்டு போறாங்க விடுமுறைக்கு.
ம். ஆ.
அதையும் வேறொரு வாகனத்துல.
இப்ப இந்த எனக்கு ஒண்ணே ஒண்ணு தோன்றது என்னன்னா, அயலக பறவையா இங்க பறந்துகிட்டு அலையறவங்க, சோத்துக்கு லாட்டரி அடிச்சுக்கிட்டு, அவங்க வீட்ல போய் பணிப்பெண்ணாவே இருந்துரலாம் போல இருக்கு. பணி செய்ய உடைய வேலையாட்களாவே இருந்துரலாம்.
ஆனா அந்த அவங்களுடைய சம்பளம் என்னன்றது அது அடுத்த கேள்விக்குறி தியாகா. அதாவது நான் சொல்றது affordability of the upper middle class or the upper class, அவங்களுடைய அஃபோர்டபிலிட்டி அதிகமா இருக்கு.
ஆ. ஆ. ம்.
ஆனா நாலு பேர் வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பமுடைய என்ன வருமானம் வருது அவங்க கண்ணால பாக்குறாங்களா?
ஆ. ஆ. ஆ.
அதாவது நான் என்ன மீன் பண்றேன்னா, ஒரு குடும்பம் நாலு குடும்பத்துக்கு சோறு போடுது, அது சந்தோஷமான விஷயம்.
ம்.
ஆனா அதே சமயத்துல நாலு குடும்பம் ஒரு குடும்பத்தை பார்த்து வயிறு இல்ல, அந்த பாவம் இருக்குல்ல.
ஆ. ஆமா. ம். ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா.
சமையல் செய்யும் ஒருவர் அவர் நினைப்பார்ல, என்னடா இது வீட்டுல நாலு வீட்டுல இருக்குது ரெண்டு குழந்தைங்க, கணவன் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நாலு பேர் வேலை செய்யறமே அப்படின்ற ஒரு ஏக்கமோ ஒரு வலியோ கண்டிப்பாக இருக்கும்ல.
ம். ம்.
அப்போ அவங்க வீட்டுல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்தா கூட அது தப்பே இல்லைன்ற மாதிரி தான் ஒரு எண்ணம் வரும் அவங்களுக்கு.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா இவங்களால நாலு பேர் சம்பளம் தர முடியுதுன்னா ஏன்னா எடுக்கிறதுக்கு இல்ல தப்பு என்ன இருக்கு, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கோபம்.
ம். ஆமா.
நான் சொல்றது வந்து இப்ப அந்த கோபம் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள சிரிச்சாப்புல இருந்தாலும் உள்ளுக்குள்ள பல்வேறு கோபங்களை அடக்கி வச்சிருக்கிற லோயர் மிடில் கிளாஸ் அல்லது லோயர் கிளாஸோட எண்ணிக்கை மிக மிக அதிகம்.
ஆமா. ஆ.
தமிழகத்திலையும் ஆந்திராலையும் இந்தியா ஃபுல்லாவே இருக்கலாம்.
ஆ.
ரேபிடோ, ஊபர் அப்படின்னு சில தனியார் நிறுவனங்கள் பைக்ல வந்து நீங்க ரெண்டல் பே பண்ணி போகலாம்.
ஆ.
அதாவது அவங்க வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணுவாங்க. ஆட்டோ விட ரொம்ப கம்மியா இருக்கும். ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்குலாம் நீங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணலாம். பைக் டிரைவர் உங்க வீட்டுக்கு வருவாரு, நீங்க பின்பக்கம் உட்காந்துட்டு போயிடலாம்.
ஓ! ஆ. பைக் டாக்ஸி இருக்குங்கிறதே எனக்கு நீங்க இப்ப சொல்லி தான் எனக்கே தெரியும். நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டது கூட இல்ல.
ஆஹ் இதை நான் வந்து ஹைதராபாத்ல ரொம்ப அதிகமா உபயோகப்படுத்தினேன் தியாகா.
ஆ.
அவருடைய அந்த வண்டி ஓட்டுறவரை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருந்தது. அதாவது சில உணவு நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க வீட்டுக்கு உணவு டெலிவரி பண்றாங்க பாருங்க, அவங்களுக்குன்னு சில வேலைகள் வழிகள் இருக்கும்.
அ. ஆ. ஆ.
நேரத்தோட உணவை டெலிவரி பண்ணணும், ஆஹ் சிட்டு வாங்க வேண்டியிருக்கும்.
ஆமா. ம்.
அதை விட மோசமான ஒரு நிலையில இந்த பைக் ஓட்டிகள், இரண்டு சக்கர வாகன ஓட்டிகள் இருக்காங்க.
ஆ.
ஏன்னா அவங்க என்னதான் முக்கி முக்கி போனாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியாது.
ஆ. ஆ. ஆ.
அந்த நூத்தம்பது ரூபாய்க்காக அவங்க இடுப்பு வலி வர, ஏன்னா அவங்களால சாய முடியாது. அது ஆட்டோ ஓட்டுறவங்களுக்காக கொஞ்சம் கம்ஃபர்ட். ஆனா வந்து ஆட்டோ ஓட்டுறது நல்ல கம்ஃபர்டான ஜோன் சொல்ல வரல.
ம்.
பைக் ஓட்டுறதை விட ஆட்டோ கம்ஃபர்ட், ஆட்டோ ஓட்டுறதை விட கார் ஓட்டுறது கம்ஃபர்ட் அப்படின்ற மாதிரி அந்த பைக் ஓட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பைக் ஓட்டுறாங்க.
ஆமா. ஆமா. அ. ஆ.
அதுல வந்து ஹைதராபாத்ல நான் போன அன்னைக்கு காது கேளாத ஒருத்தர் எனக்கு வண்டி ஓட்டினாரு.
ம். ம். சரி, சரி. ஆ.
ஆனா இதுக்கு நீங்க பெருமைக்கு சில்லற சதற விடுவோம் நம்ம. ஆனா அதுல ரிஸ்க் நீங்க யோசிக்கணும்.
ஆமா. ம்.
ஒரு நெறிப்படுத்த முடியாத நெறி நெறிப்படுத்திய ஒரு சாலை இல்லாத ஒரு இடத்துல காது கேட்கிற கேளாத ஒருத்தர் வந்து வண்டி ஓட்டுறது எவ்வளவு கடினம், அவருக்கு பின்னாடி போற உட்கார்ந்து போறது எவ்வளவு கடினம்.
ஆமா. ஆ. ஆமா.
அதை நீங்க ஐம்பது ரூபா கொடுத்து நீங்க டிராவல் பண்ணிட்டு இதனால ஒரு விபத்துன்னு வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ரிஸ்க்கு. ஆமா.
அதன் பிறகு வேறு ஒரு நாள் மிக அதிகமான தொலைவு போக வேண்டியிருந்தது எனக்கு.
ஆ. ம்.
அதிகமான தொலைவு, நாற்பது நிமிஷம் மேல பயணம்.
ஆ. ம். ஆ.
என்னால டாக்ஸிக்கான காசை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கையில காசு இருக்கு.
ஆ.
இருந்தாலும் நண்பர்களுடைய அறிவுறுத்தல் என்னன்னா, நீங்க பைக்ல போங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
காரணம் ஹெவி டிராபிக்கா இருக்கு, கார்ல போனா ரொம்ப நேரம் ஆயிடும், பைக் எல்லாம் சந்து சந்துல போயிடுவாங்க அப்படின்ட்டு சொன்னதுனால இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு போனேன் பைக்ல நாற்பது நிமிஷத்துக்கு.
ஆ. ம். அ. ம்.
அவரு மரண பயத்தை கண்ணில் காமிச்சிட்டாரு.
ஆ.
அவரு சாலையை தவிர எல்லா இடத்துலயும் வண்டி ஓட்டுறாரு.
ஆ.
பிளாட்ஃபார்ம் மேல ஓட்டுறாரு, இறக்குறாரு இறக்குறாரு, கண்ணாமண்ணு ஓட்டுறாரு வண்டியை. ஏன்னா அவருக்கு வந்து அந்த நாற்பது நிமிஷத்துக்கு இருநூறு ரூபாய்.
ம்.
அந்த நாற்பது நிமிஷத்துல அவர் சட்டத்தை பின்பற்றணும்னு பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பின்பற்றி இருப்பாரு.
ஆ. சரி, சரி.
மத்தபடி எந்த இடத்துலயுமே அவர் சட்டத்தை பின்பற்றல.
ம்.
இதுல எனக்கு என்ன பயம்னா, தற்போதைய சூழலில் ஒரு நூறு ரூபாய்க்காக சட்டத்தை முப்பது நிமிடங்கள் மீறக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியத்தை உருவாக்கும் சமூகமாக நாம் மாறி இருக்கோம்.
ஆமா. ஆ. ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ப டாக்ஸி ஓட்டுறாங்க அப்படின்னா, அ பைக் ஓட்டுறாங்கன்னா, எந்த படிப்பு படித்திருந்தாலும், எந்த வேலையும் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்களோ, பணம் சம்பாதிக்கிறதுக்காக, அப்படிங்கிற எண்ணமும் வருது. ஏன்னா ஒரு காலத்துல நான் இந்த இந்த படிப்புக்கு இந்த வேலை தான் செய்வேன் அப்படிங்கிற நிலை மாறி, எந்த வேலைய கிடைச்சாலும் நான் செய்றேன் அப்படிங்கிற மாரியும் போறாங்க. அதுல நல்லது கெட்டதுக்கு இருந்தாலும் கூட, ரிஸ்க் பேஸ்டான ஒரு வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோமோன்ற எண்ணம் தான் இருக்குது.
எனக்கு என்ன பயம்னா, இன்னைக்கு நூறு ரூபாய்க்காக முப்பது நிமிடம் சட்டத்தை மீறக்கூடியவர்கள் இன்னும் ஒரு பெரிய பணம் வரும்போது இன்னும் பெரிய தவறுகளோ, அதாவது இப்ப அவங்களுக்கு தவறும் தெரியாது, இப்ப அவங்க வந்து சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறையில நான் வேகமா போறேன், நான் பிளாட்ஃபார்ம்ல வண்டி ஓட்டுறது என்ன தப்பு, நான் வந்து சந்துல பூந்து போறது என்ன தப்பு, நான் மேடு பள்ளத்துல எல்லாம் பிரேக் பண்ணாம போறது என்ன தப்பு அப்படின்ட்டு சின்ன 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 எக்ஸ்கியூஸ் தரும்.
ஆ. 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 ம்.
ஒன் வேல வந்து ரிவர்ஸ்ல வர்றது, சிக்னல் இருக்கும்போது you turn போறது அப்படின்ட்டு பல தவறுகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா that's part of life. அப்படிதான் ஊரே இருக்கு, எல்லா ஊரும் அப்படிதான் ஆஹ் போயிட்டு இருக்கு.
ஆ.
ஆனா என்னுடைய பயம் என்னன்னா, நாம இந்த பையிங் பவர்னால பையிங் கெப்பாசிட்டி அதிகமாக அதிகமாக பல்வேறு தவறுகளை நாம வந்து ஊக்கமளிக்கிறோமோ அப்படின்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
இருக்கீங்களா?
ஆ.
பள்ளி காலங்கள்ல மதிய உணவு வீணாக்கிருக்கீங்களா?
பள்ளி காலங்கள்ல நம்ம எடுத்துட்டு போறதையே எடுத்துட்டு போறதே ஒரு ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி தான் இருக்கும். அதுல எங்க வீணாக்குறது? ஆனாலும் சில நேரம் சாப்பிட முடியாட்டினா அப்படியே வச்சுட்டு வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போவோமே தவிர, நான் கொட்டி பழக்கம் இல்ல.
அப்ப யாரை குறை சொல்லுவாங்க? நீங்க வந்து உணவு செஞ்சதுல போய் தைரியமா சொல்லுவீங்களா நீங்க செஞ்ச சாப்பாடு சரியில்லைன்ட்டு?
அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஏன்டா நீ சாப்பிடல? எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுறணும்லடா அப்படின்ற மாரி தான் எனக்கு வரும்.
அந்த நேரத்துல உங்களுக்கு வேற ஏதாவது சோறு போட்டாங்களா? அந்த சமயத்துல நீங்க வீணாக்குற உணவு டப்பா வீட்டுக்கு எடுத்து போனீங்க சரி, அப்ப யாராவது உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்களா?
இல்ல, இல்ல. சில நேரங்கள்ல கொண்டு போன சாப்பாடே சாப்பிடக்கூடிய சூழலும் இருக்கும்ல.
அதுதான் கேக்குறேன். ஏன்னா இப்ப சென்னைக்கு வந்துட்டேன், ஹைதராபாத்ல சென்னைக்கு வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
ஏர்போர்ட் பக்கத்துல ரேடிசன் அப்படின்னு ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ. ஆமாமா.
அங்கிருந்து நான் உணவு வந்து என்னுடைய அலுவலகத்துல உணவு வந்து தெரிவிச்சாங்க.
ம்.
நான் இப்ப வந்து அந்த ஹோட்டலுடைய உணவின் தரம் அதை பத்தி எல்லாம் பேச வரல. நான் சொல்றது ரேடிசன் அப்படின்ற ஒரு ஹோட்டல் ஏர்போர்ட்டுக்கு எதிர்க்க இருக்கு.
ஆ.
நம்ம அதை பல பேர் பார்த்திருப்போம். ஆனா உள்ள போறதுக்கு தயங்கி இருக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு தயங்கி தான் இருக்கேன் பெரிய ஹோட்டலுக்கு உள்ள போறதுக்கு.
ஆ.
அந்த ஹோட்டல்ல இருந்து உணவு வர வர வச்சிருக்காங்க தேகா. ஒரு பத்து பேருக்கு வர வைக்கிறாங்க உணவு.
ம்.
அந்த பத்து பேருக்கு உணவை டெலிவரி பண்ற சார்ஜ் மட்டுமே ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அப்பா! எப்படி ட்ரோன்ல கொண்டு வந்து தந்தாங்களா? இல்ல
அது இதே கேள்விதான் அவங்களும் கேட்டாங்க. இல்ல இல்ல, அது ரொம்ப பக்கம், ஏர்போர்ட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல ஒரு இடத்துக்கு வந்து டெலிவரி பண்ணாங்க.
அ, அ.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ம்.
அதுக்கு காரணம் வந்து அந்த உணவு அவங்க கொண்டு வந்த விதம்.
ஆ.
நம்ம ஏடிஎம் மிஷின்ல பணத்தை கொண்டு வருவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டப் இல்ல இல்ல அந்த டப்பா சொல்றேன்.
ஆ. ஆமா. செக்யூரிட்டி <unintelligible>
அந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ள நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாடை வந்து பென்டோ பாக்ஸ் தான்.
அ. சரி, சரி.
பென்டோ பாக்ஸ் தான் அட்டை கட்ட அட்டைப்பட்டியில பேக் பண்ணி ரெண்டு பரோட்டா, கொஞ்சம் க நான் கறி, ஒரு ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு சாம்பார், சாம்பார் தயிர்னு சொல்லி சின்ன சின்ன டப்பால அதை கொண்டு வந்த விதம் அருமை.
ஆ. ஆ. ம். ம்.
அதுல எந்த ஒரு குறையும் இல்லை, அருமை.
ம்.
ஆனா அதற்கான விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், வெறும் டெலிவரி சார்ஜ் மட்டுமே.
ம். ம்.
அதற்கான காரணங்கள் அவங்க கிட்ட இருக்கலாம்.
அப்போ ஆமா.
ஆனா வாங்கி சொந்த காசுல வாங்கி யாரா சாப்பிட்டானா அந்த வலி இருக்கும்ல.
ஆமா. ஆமா.
ஆனா மக்கள் அதை இப்ப அஃபோர்ட் பண்றாங்கன்னு நினைக்கும் போதுதான் அடுத்த பயமும் இருக்கு.
ம்.
நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that இருக்கப்பட்டவங்க அப்படின்ற ஒரு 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 வட்டாரத்துல இருக்கவங்களோ அல்லது இருக்குதோ இல்லையோ இருக்கப்பட்டவனா காமிக்கணும்ன்ற ஒரு வட்டத்துல பல்வேறு செலவுகளை அனாவசியமாக செய்து கொண்டு வருகிறோமோ அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு சென்னையில ஏற்பட்டுச்சு தேகா.
ஆமா. ம். ஆ. ஆ. ஆமா. இந்த வார்த்தை அனாவசியமா, இந்த வார்த்தை சின்ன வயசுல இருந்தே நான் அதிகமா கேட்டுட்டு இருக்கேன். அது எதுக்குடா தேவையில்லாம அல்லது அனாவசியமா செலவு பண்ணிட்டு இருக்க? காச கரியாக்காத. இப்படி சொல்லி, சொல்லி, சொல்லியே வளர்க்கப்பட்டதுனால என்னவோ, அல்லது அந்த சூழல்லயே நம்ம வளர்ந்ததுனால, இப்போ ஒரு பொருள வாங்கும்போது அதுக்கான பொருளுடைய அந்த மதிப்போ, பணத்தோட மதிப்பு நமக்கு தெரியுதுன்னு நெனைக்கிறேன். இப்ப வளரக்கூடிய ஜெனரேஷன தாண்டி.
ஆமா, நம்மள வந்து இப்ப எப்படி இருந்தாலும் இந்த செக்மெண்ட்டை பாக்குறவங்க நம்மள பூமர் அங்கிள்னு முத்திரை குத்தி இருப்பாங்க. என்ன இவங்க அனுபவிக்க தெரி அனுபவிக்க தெரியாம புலம்பிட்டு இருக்கானுங்க, இவங்க கிட்ட காசு இல்லையா அப்படின்னு.
குத்திருவாங்க. ஆமா.
பட் என்னோட நோக்கம், நம்மளோட ரெண்டு பேரோட நோக்கம் அது இல்லை.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, நாம ஒரு இடத்துல இருந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த மாதிரி பணம் சம்பாதிக்க வந்திருக்கும் போது நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் திரும்பி போகும்போது நம்ம இங்க வரும்போது ஒரு கால்குலேட்டர்ல வந்திருப்போம், இந்த அமௌண்ட் இருந்தா ஊர்ல போனா செட்டில்டா அப்படின்ட்டு.
ஆ. ம். ஆமா.
இப்ப விடுமுறைக்கு போயிட்டு வரும்போது ஒரு பெரிய ஓட்டை, பர்ஸ்ல ஒரு பெரிய ஓட்டை ஏற்படுத்துற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வருது.
ம். ம். ஆமா.
ஏன்னா டாக்ஸி எடுத்தாலும் காசு, ஹோட்டலுக்கு போனாலும் காசு, எங்க போனாலும் காசு.
ஆமா. ஆமா.
முன்னெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம் போயிட்டு, நம்ம ஊர்ல வந்தானா சொந்தக்கார வீட்டுக்கு போய்.
காசு. ஆமா.
இப்பெல்லாம் நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்தோம்னு சொன்னா கூட, இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி இப்ப நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ல மீட் பண்ணலாம் தான் சொல்றாங்களே தவிர, அந்த வீட்டுல சமைச்சு சாப்பிடுவோம் இல்ல பரிமாறுவோன்ற அந்த எண்ணம் வந்து ரொம்ப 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 குறைஞ்சிருக்கு.
ஆமா.
எல்லாருமே ready to go to hotel.
ஆமா. ஆமா. உணவகத்துல சாப்பிடுறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. இங்க எப்பவுமே அப்படித்தானே. வீட்டுல சமைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுல ஒரு வழி வரத்தான் செய்யுது.
அது நமக்கான இது ஓகே. ஆனா ஒரு குடும்பமா மத்தவங்க எல்லாம் வரும்போது நமக்கு ஒரு தயக்கம் வரல, ஐயோ நாலு பேர் வந்துட்டாங்க, இவங்க நாலு பேர் ஹோட்டலுக்கு கூட்டு போனா என்ன ஆகுமோ பில்லு, அதுக்கு பேசாம நம்மளே வந்து வீட்டுல மனைவி நம்மளும் சேர்ந்து ஒரு ஒரு ச- ஒரு சுமூகமான ஒரு முடிவெடுத்து, நீ ரசம் செய்யுமா, நான் சாம்பார் செய்யறமா, நான் தயிர் சாதம் சமைச்சிடமா, புளி சாதம் செஞ்சிடலாமா அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு டிஷ் செஞ்சு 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 அப்படிதான் வெளிநாட்டுல இருக்கிற பலர் வந்து அப்படிதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா. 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 ஆமா.
அப்படி இல்ல பாட்லக் அப்படின்ற அந்த உணவு முறையை கொண்டு வந்து, நீ உங்க வீட்டுல இருந்து குழம்பு கொண்டு வா, நான் எங்க வீட்டுல இருந்து சோ- சோறு கொண்டு வரேன் அப்படின்ற எண்ணமும் இருக்கு.
ஆமா. ஆமா.
ஆனா இப்ப இந்தியால தெருக்கு நாற்பது ஹோட்டல் இருக்கு.
ம். ஆமா. அ- அதுவும் இப்ப ம- இந்த இறுதியா இந்த கேள்வியோட நம்ம முடிக்கலாம். சின்ன வயசுலயோ ஏதாவது ஒரு சின்ன குட்டி ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நம்ம நீங்க இப்ப சொன்ன மாதிரி பக்கத்துல இருந்த அத்தையோ சித்தியோ வந்து எல்லாருக்கும் சமைப்பாங்க. நாற்பது பேர் வராங்களா ஐம்பது பேருக்கு வராங்களான்னு வீட்டுல அந்த பாத்திரத்தெல்லாம் வாடகைக்கு எடுத்து வீட்டுல சமைப்போம். ஆனா இப்ப ரொம்ப இப்ப அப்படியே மாறிடுச்சு. கேட்டரிங் சர்வீஸ், மெஸ்ஸு, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்னு அந்த உணவு கொடுக்கறதுக்கே எவ்வளவு பெயர். ஒவ்வொருத்தரும் எடுத்து காசு சிம்பிளா அவுட் சோர்ஸ் பண்ணி வீட்டுக்கு வந்து பரிமாறக்கூடிய அளவிற்கு நாகரிகம் வளர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இது நீங்க சொன்னதால சொல்றதுக்காக நான் போன முறை விடுமுறைக்கு போகும்போதே எங்க அம்மா ஒரு பத்திரிகை கொடுத்தாங்க.
ஆ.
என்னம்மா பத்திரிகை அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்தா அதுல கல்யாணம் பண்றவங்க பேர் எல்லாம் எதுவுமே இல்லை, வரிசையா உணவு பண்டங்களோட பேர் தான் இருந்துச்சு.
ஆ. ஆ.
என்னம்மா இதுன்னு கேட்டா, வாழை இலை போட்டு வாழை இலையை போட்டு தண்ணி தெளிப்பாங்கல்ல நம்ம ஊர்ல, அங்க தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் இந்த பத்திரிகை கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ஆமா.
அது என்னன்னா, இவர்களுக்கு பரிமாற போக பரிமாறப்படக்கூடிய உணவின் அஹ், அட்டவணை.
ஆ. ம். ஓ! சரி.
ம். அந்த உணவின் அட்டவணையை படிச்சு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு அட்டவணைக்கு ஒரு இலைக்கு போற சோறை வச்சு ரெண்டு குடும்பம் சாப்பிடலாம்.
ம். ஆ. ஆ.
ஆனாலும் வீம்புக்குனாவே, நம்ம வீம்புக்குன்ற வார்த்தை தவறான வார்த்தையா இருக்கலாம், அது அவங்களுடைய பணம் அது.
ஆ.
ஏன்னா அம்பானி குடும்பத்து கல்யாண கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துல செய்யக்கூடாதான்ற எண்ணம் வரக்கூடாது நமக்கு.
ஆமா. கண்டிப்பா.
அந்த வீம்புக்குனா கூட அவங்க அத்தனை மெனு இர்ரெஸ்பெக்டிவா உக்காந்தது நாலு வயசு குழந்தையா, அறுபது வயசு தாத்தாவா, பல்லு இருக்கா, சுகர் பேஷண்டான்னு தெரியாம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மெனு, அதுவும் ஒரு நாற்பது பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ் டிஷ்ஷஸ்.
ம். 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 ஆ. ஆ.
அந்த இலைகள் எங்க அம்மா சொன்னது கடைசியில பார்த்தா பலர் எதிர்பார்த்தது சோறும் ரசமும் கொடுப்பீங்களான்னு பார்த்தா அந்த மெனு கார்டுல அந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் தான் இல்லை.
நெறைய இருக்காது. ஆ.
அதை தவிர பீடா முதற்கொண்டு ஐஸ்கிரீம்ல ஒரு நாலு வகை, தோசையில ஒரு ஆறு வகைன்னு சொல்லி பல்வேறு உணவுகள் அஹ், இருந்தது அஹ், தியாகா.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் வந்து இந்த பையிங் கெப்பாசிட்டியில ஒரு தடவை கல்யாணம், ஒரு தடவை பண்றோம் கல்யாணம், ஒரு தடவை பண்ற ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு நீங்க சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு சொந்தக்காரங்களாம் சேர்ந்து பாத்திரத்தை வாடகை எடுத்து சமைச்சு விறகு அடுப்புல விறகு அடுப்பு வாங்கி வெளியே பந்தல போட்டு, இப்ப அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம். ஆமா. ஆமா. எதுவுமே
எதுவாக இருந்தாலும் ஹோட்டல், எதுவாக இருந்தாலும் ரிசார்ட்ல புக் பண்ணிக்க, இல்ல வெளியே போயிடலாம்.
எதுவா இருந்தாலும் ஆமா. ஆமா.
அப்படித்தான் மனித வாழ்க்கை. நான் இதை நாகரிகம்னு சொல்லவா, இல்ல வாழ தெரியாதவர்கள் வாழ வாழ்கின்றார்கள் அப்படின்னு சொல்லவா, இல்ல நமக்கு வாழ தெரியலையா அப்படிங்கிறதும் தெரியல.
அது மூணாவது பாயிண்ட் கன்ஃபார்ம்டு.
ஆமா, அடிக்கடி வீட்டுல சொல்றேன்.
நீ எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மகனே, நீ எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் செட்டில் ஆக மாட்ட அப்படின்றது இப்போதைக்கு எல்லா வெளிநாட்டு நமக்கு தெரியாது.
ஆமா ஆமா
நம்ம இருக்கிற ரெண்டு மூணு வெளிநாட்டு நமக்கு தெரியும், நம்ம போன வெளிநாடுகள்.
ஆமா ஆமா ம்
நாம இருக்கிற வெளிநாடுகள்ல எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் இந்தியாவில போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக கம்மி. காரணம், சேமிப்பு மனப்பான்மை மிக குறைந்து செலவு செய்யும் மனப்பான்மை கூடியதால் எல்லா விலைவாசியும் ரொம்ப ஏறி இருக்கு.
ஆமா ஆமா
அதனால வெளிநாட்டுல இருந்து பறவைகள் யாராவது சூரிய அஸ்தமனத்தாகிறதுக்கு முன்னே உங்களுடைய மரத்துக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா திரும்பவும் யோசிங்க.
ஆமா
ஏன்னா இப்ப நீங்க அந்த மரத்துக்கு போகும்போது நீங்க எவ்வளவுதான் உணவு கொண்டு போனாலும் அந்த இடத்துல பஃபே சிஸ்டம்ல தான் அந்த பறவை குஞ்சுகள்லாம் உட்காந்துருக்கே தவிர நீங்க எடுத்துன்னு போற அந்த ஒரு வாய் சோறுக்காகவோ ஒரு வாய் சாக்லேட்டுக்காகவோ அங்க ஏங்கி இருக்கிறவங்க யாருமே இல்லை.
ஆமா ஆமா. அப்படி இல்லைன்னா நீங்க கொண்டு போற அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிஞ்சோம்னா மரத்துல இருந்தே தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான பறவைகளால தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்பதை கூறி முடிச்சிடணும்.
பையிங் பவர் பையிங் பவர் என்பது இப்போதைக்கு சேவிங்ஸ் பவரை விட சேவிங்ஸ் பவரை விட பையிங் பவர்ல தான் இப்போதைய ஜெனரேஷன்ஸ் அல்லது இப்பய காலகட்டத்துல இருக்காங்க. இது எதை நோக்கி போகும்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கண்டிப்பாக அயலகத்துக்கு இந்தியாவை விட்டு புலம்பெயர்ந்தவர்கள், பல ஆண்டுகளாக புலம்பெயர்ந்தவர்கள் கண்டிப்பாக இன்னொரு தடவை அவங்கள ரெஃப்ரெஷ் பண்றதுக்கான ஒரு சூழல் இப்போ உருவாகி இருக்கு. நம் நாடு மிக அதிகமான வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வேகத்திற்கு அயலக தமிழர்கள் செல்லவில்லை என்பதே நிதர்சன உண்மை. அனைவருக்கும் நன்றி.
நன்றி.